Aranthangi அருகே திட்டக்குடி அருள்மிகு ஆணை பார்த்த சித்தி விநாயகர் கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே திட்டக்குடி கிராமத்தில் ஸ்ரீ ஆணை பார்த்த விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இக்கோவிலில் வெட்டிவயல் சபாபதி மற்றும் விக்னேஸ்வரன் சிவாச்சாரியார்கள் தலைமையில் நடைபெற்ற திருவிளக்கு குழந்தை பாக்கியம், திருமணவரன், சுமங்கலி வரன் வேண்டி நூற்றுக்கணக்கான பெண்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். திருவிளக்கு பூஜையில் திட்டக்குடி, சீனமங்கலம், மேல்மங்கலம், வெட்டிவயல், விஸ்வநாதபுரம், கம்பச்சேரி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ ஆனைமுக விநாயகரை வணங்கி சென்றனர். Aranthangi News360 செய்திகளுக்காக அறந்தாங்கி செய்தியாளர் விஜய் சாரதி.
நிரஞ்சனாக நம, நிர்லேபாக நம, நிர்மலாக நம, நித்யாக நம, பஞ்சபிரம்மா நன்றாக நம, விநாயகமாகன்யே நம, விநாயகமத்தியஸ்தாக நம, கமலாட்சே நம, மகாதேவியே நம, ஆபிரம்ம கௌரம்யே நம, ஜெகநாசுதாகன்யே நம, விநாயக்யா சுரக்தே நம, சுவாஹாத்யே நம, சுபங்கர்கே நம, சித்தேர்த்தாக நம, சுப்பிரகாசாக நம, மனோபாச கிரமோதராக நம, சித்தத்தே நம, நிரத்தே நம, அத்யாக நம. ஹர நம பார்வதீபதே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்.